M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Summer வந்தாச்சு, எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஃப்ராடு பையன், இவனுக்கு என்ன தெரியும், மக்களுக்கு என்ன பண்ணிட்டான், என்னடா அது அவர் இவ்வளோ உயர்த்தி பேசினவரும் இப்போ ஒரு ஒரு மேடையில போய் ஃப்ராடு பையன் சொல்றவரும் ஒரே ஆளா? என்னதான் சார் நடந்துச்சு புலி அப்போ?
புலி படத்துக்கு பிறகு ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடுக்கு பிறகு ஒரு படம் ஃபிளாப் பண்ணி தெரிஞ்ச பிறகு என்ன கூப்பிட்டு ஏதாவது பேசணுமா பேச வேண்டாமா? அவ்வளோ நாள் முந்தின நாள் வரை என்ன பாராட்டு தானே. இப்படி ஒரு பேன் இண்டியா படம், நான் எனக்கு ஃபஸ்ட் லைஃப்பில் சார் இவ்வளோ பிஸ்னஸ், பேன் இண்டியா படம், எல்லா லாங்குவேஜ்லையும் என் படம் ரிலீஸ் ஆகுது, ஐ ப்ரௌட் ஆஃப் you, இவ்வளோ பேசினவங்க ஒரே நாளையில் மாறக்கு என்ன காரணம்?
அது அவர் யோசிக்கிறதும் ஏதோ ஒரு வகையில சரிதானே சார் படுது. யார் நம்மளை உயர்த்துறாங்களோ ஒரு ஆஃபீஸ் கட்டமைப்புலேயே அப்படிதானே இருக்கும். எந்த ஒர்க்கர் நல்லா உயர்த்துறானோ அவனை தானே கூட வைப்பாங்க. நீங்க ரொம்ப வருஷமா இருந்த ஒரே காரணத்துக்காக யாரு கூட வச்சுப்பா?
எத்தனை பேர் கட்சி நடத்துகிறாங்க, எத்தனை பேர் மீட்டிங் போடுறாங்க. இப்படியா சார் எப்போ பார்த்தாலும் சுடுகாட்டில் நடக்கிற மாதிரி, எப்போ பார்த்தாலும் இளவு வீடு மாதிரி, அவன் செத்துட்டான் இவன் செத்துட்டான், அங்கே கேஸு, ஒரு பதட்டம், ஒரு கலவரம், இப்படியா நடக்குது.
இவ்வளோ நாளா இப்போ இந்த பிரச்சனை நடந்துருக்கு. புலி வந்து இவ்வளோ வருஷம் ஆச்சு, இவ்வளோ நாள் இருந்த கோவத்தை இப்போ ஒரு குறிப்பிட்ட கட்சியில போயிட்டு செல்வகுமார் அவர்கள் இணையறாரு, அதுக்கப்புறம் தான் இந்த வன்மம்லாம் வெளியில கொண்டு வராரு.
வன்மம்.
இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, உங்களுக்கு வந்து இப்போ விஜய் அவர்கள் சுத்தி இருக்கிறவங்க மேல ஒரு பெரிய பொறாமை,
அவருடைய கட்டமைப்பு ஜீரோ பாயிண்ட்ல தான். அப்போ நாங்கள் ஒரு கட்டத்தில் உழைச்சி எல்லாத்தையும் அழகாக ஒரு மரத்தை வளர்த்து கரெக்டாக அழகாக வந்து மரத்தை அழகாக நல்ல நிழல் தருது, பழம் வருது, காய் காய்க்குது, எல்லாம் இருக்குது. அதனுடைய அறுவடை பண்ணும்போது
அதை உங்களால சாப்பிட முடியலன்னு உங்களுக்கு
எனக்கு இப்போ வழி இல்லை, என்னையும் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. பெரும் துரோகம் கூட்டல் உள்ளே வந்துடுச்சு. ஒரு பெரிய அவரை எங்கெங்கெல்லாம் அடிக்க உள்ள ஒரு கூட்டமும் கூட்டம் வந்துடுச்சு.
ஏன் மேடையில கட்டி பிடிக்கிறாங்களா? அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் சார் இருக்காங்க.
அந்த இது அத்தனை நடிப்பு கோபால்
எப்படி சொல்ல முடியும்? அவங்க ஒரு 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 அவங்க அப்பாவே இது பண்றாரு, அங்க இருந்து மகன் ஓடி வருவாருன்னா அப்ப அவங்க அப்பாவும் சேர்ந்து நடிக்கிறாரா?
சார். மகன்கிட்ட இருந்து எண்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு, எண்பத்தி நாலு வயசுக்கு பிறகு இனி இன்னொரு மகனை அவர் அவர் இது பண்ண முடியாது, தத்தெடுக்கவும் முடியாது. அப்போ தனக்குடைய கடைசி காரியத்துக்கு கடைசி காலகட்டத்துக்கு அந்த ஒரே பையங்கனால அவர் வந்து தான் ஆகணும். அப்போ மகனை விட்டு கொடுக்க மாட்டார்.
எஸ்எஸ்சி சார் உங்ககிட்ட சொன்னாரா?
என்கிட்ட சொல்றாரு, சொல்லியிருக்காரு.
ஆ சார், அடுத்த நேர்காணல கண்டிப்பா அவர்கிட்ட கேட்பேன்.
விஜய் ரசிகர்கள் அம்பானி வீட்டு பசங்களா ஏற்கனவே ஒரு டிக்கெட் எடுக்கணும்னா டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு கொடுத்து டிக்கெட் எடுக்கிறது. அது இல்லாமல் பார்த்தா அவருக்கு போன பே பேனர் அடிக்கிறது, அது அடிக்கிறது, போஸ்டர் ஓட்டுறது, கும்பாபிஷேகம், அந்த பாலாபிஷேகம்.
எனக்கு எனக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இது எல்லாத்துக்குமே ஆரம்ப கட்ட தூண்டுதலா இருந்தது நீங்க தான்.
ஆமாம், நான் இல்லைன்னு சொல்லலையே.
வில்லு அப்போ பாலாபிஷேகம் பண்ணும் போதும் நீங்க எதுவும் சொல்லலையா?
ஆமாம்,
புலி அப்போ பாலாபிஷேகம் பண்ணும்போது எங்க போயிருந்தீங்க?
இருக்கட்டும் சார். நான் அப்போ அவருடைய நடிகர், அவர் கூட.
அப்ப நீங்க கொண்டாடி இருந்தீங்களே, ஆஹா சூப்பர்ரா, என் தலைவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க, பாலை ஊத்துங்க, தேனை ஊத்துங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்
இப்ப அதே பண்ணும்போது நீங்க ஏன் பண்ண? நான் என்ன சொல்றேன், உங்க கட்சி ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆச்சு.
சார்.
நீங்க ஆரம்பிச்ச உடனே இதெல்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா அப்பா சூப்பரா உங்களை பாராட்டி இருப்போம்.
சரி,
ஆனா இவ்வளவு நாள் விட்டுட்டு எலெக்ஷனுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி நீங்க ஆரம்பிச்சதுக்கு காரணம் என்ன காரணம்? அது ஒரு அரசியல் காரணம் தானே.
நான் சொல்கிறேன் தம்பி. தம்பி, புத்தருங்கிறவர் ஒரே நாளையில தான் மனசு மாறினார். அவ்வளோ பெரிய ராஜா, ராஜாதி ராஜன், இளவரசன் ஒரே நாளையில தான் ஒரு சாவை பார்த்தோன்னா மனசு மாறுறாரு. இப்போ நான் பார்க்குறேன், என் பிள்ளை அதில் செத்து கிடந்தா எப்படி இருக்கும்?
இந்த நாற்பத்தி ஒரு பேர் சாவு உங்க மனசை மாத்துச்சு.
ஒரு ஆதவ அர்ஜுனா ஒரு தவறான வழியில வந்து அவர் என்ன, அவர் பெரிய ஆளா? அவரெல்லாம் அவருக்கு முக்கியத்துவம் கட்டி பிடிக்கிறார். ஏன்? அங்கே பணம் இருக்கு, தவறான வழியில வர பணம் இருக்கு, நியாயமான வழியில வர பணமா ஏதோ ஒண்ணுக்கு அப்படி நாஞ்சில் சம்பத் ஊர் பூரா ஜம்ப் பண்ணி போறவர், அவர் என்ன யோக்கியமானவரா? அவரை நீங்க கட்டி பிடிச்சி எனக்கு உங்க ரசிகங்கிறீங்க.
சரி, இப்போ இப்படியே ஒரு லிஸ்ட், இப்போ நீங்க எந்த ஒரு கட்சிக்கு ஆதரவா இருக்காங்களோ அந்த நாங்களும் ஒரு லிஸ்ட் எடுத்தா. எஸ், ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஒவ்வொரு வருஷமும் விஜய் அவர்களுடைய பர்த்டேன்னு வந்துட்டா சில பேரை முக்கியமான நபர்களெல்லாம் நேர்காணல் காணலாம்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திரு pt selvakumar அவர்களை நானே நேர்காணல் செய்கிறேன். என்ன காரணம்னா, தளபதி விஜய் அவரோட பர்த்டே, இவரை விட யார் அவரை பத்தி பெருமையா பேசிட முடியும், அவரோட வளர்ச்சிக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருக்காரு, அப்போனா நிறைய விஷயம் இருக்கு விஜய் அவர்களை பத்தி தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நானே அந்த நேர்காணல் செய்யறேன். அதுல அவ்வளவு விஷயங்கள் அவரை பத்தி நீங்க பெருமையா பேசுறீங்க, இப்படி அவரோட வளர்ச்சி ஆரம்பத்துல இருந்து இப்படி ஒரு வளர்ச்சி, ரொம்ப விஷயம் நல்லா பேசுனீங்க. அப்படி பேசின அதே வாய் ஃப்ராடு பைய, இவனுக்கு என்ன தெரியும், மக்களுக்கு என்ன பண்ணிட்டான், என்னடா அது அவர் இவ்வளோ உயர்த்தி பேசினவரும் இப்போ ஒரு ஒரு மேடையில போய் ஃப்ராடு பையன்னு சொல்றவரும் ஒரே ஆளா, அதுவும் ஒரே வருஷ கேப்ல, அப்படி என்ன ஒரு மாற்றம் நிகழ்ந்துன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ மாற்றமே மானிட தத்துவம்னு கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருக்கார். ஒரு இடத்துல அநியாயம் நடக்குது, நம்ம கூட இருக்கவனே ஒரு துரோகம் பண்ணுறான், ஒரு கூட இருக்கவனே பலருக்கும் தீங்கு செய்கிறான், அங்கே கொலை பண்ணுறான்னா அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்குற உலகம் இது கிடையாது. எல்லாருக்கும் மனித நேயம் ஒன்று இருக்குது. நான் வந்து அவர்கிட்ட இருந்து அவருக்கு உண்மையாக தான் இருந்தேன், வேலை பார்த்தேன். அவங்க அப்பா முதல் இன்னைக்கு எல்லாருக்கும் இன்றைக்கும் தெரியும், இண்டஸ்ட்ரியல் பீப்புள்ஸ் நோஸ். இப்போ அவர் ஃப்ராடு குறை சொல்லணும் அந்த இதெல்லாம் கிடையாது. ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் இன்னைக்கு வந்து ஒரு கரூரில் இவ்வளோ பெரிய துயர சம்பத்துக்கு பிறகும் அவர் அந்த அந்த இடத்துல அந்த மக்களுக்காக நான் நின்று அந்த மக்களுக்காக செய்வேன், நம்மளுடைய தொண்டர்கள் நம்முடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு அவங்களுக்காக நீங்கள் நிற்கணும், அவங்களுக்காக அங்கே நின்று என்ன செலவுனாலும் நான் நான் செய்ய தயார், யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் இங்கே தான் நிற்பேன். ஏன்னா என்ன தேடி வந்த உயிர்கள், என்ன தேடி வந்த அவர்கள்லாம் என் ரசிகர்கள் மட்டும் இல்லை, என் தொண்டர்கள், என் உயிர். ஒரு தலைவன்கிறவன் அப்படி யோசிக்கணும். அவர் யோசிக்கல. அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எனக்கு உருவாக்கி. என்னைக்கு அங்கேருந்து ஓடி போய் சம்மந்தம் இல்லாமல் ஒரு சிஎம்முக்கு சவால் விடுறதும், ஏன்னா அவருக்கு அதை பற்றியே சிந்தனை இல்லை.
ஆ, கரூர் சம்பவம் ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்குள்ள ஏற்பட்டுச்சு.
பெரிய மாற்றம் மட்டும் அது மட்டும் இல்லை சார், ஒரு பெற்ற தந்தையை ஒதுக்கி வைக்கிறார்.
ஆ
அவர்கிட்டே கேட்குறேன், இல்லை எனக்கே இப்போ வழி இல்லை, என்னையும் உள்ள விட மாட்டேங்கிறாங்க, பெரும் துரோகம் கூட்டல் உள்ளே வந்துடுச்சு. ஒரு பெரிய அவரை எங்கெங்கெல்லாம் அடிக்க உள்ள ஒரு கூட்டமோ கூட்டம் வந்துடுச்சு. தீயவங்க கூடால சேர்ந்துட்டாலே அவங்க அவங்க எண்ணமும் தீய எண்ணமாயிடும்.
ம் எப்போ சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கலாமா எஸ்எஸ்சி சார் இந்த மாதிரி உங்களை?
இடையில கூட அவரை நான் ரெகுலராக பார்ப்பேன். இடையில கூட நான் இங்கே ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சேரக்கு முன்னால் கூட அவரை நான் சந்திக்கிறேன். ஏன்னா நம்ம நல்லதை கெட்டதை ஒரு இடத்துல இருந்தாச்சு. அது மனசை நமக்கு செய்த துரோகத்தெல்லாம் நம்ம வெளியே சொல்ல முடியல. ஏன்னா புலியில் வந்து நான் ஒரு படம் பிளாப் ஆகணும் உடனே ஒருத்தனை அப்புறேட்டாக வெளியே தள்ளுவாங்களா? ஒரு படம் பிளாப்பு, இன்கம் டேக்ஸ் ரைடு எல்லாம் மனுஷன்னா நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். இரவு பகல் மாதிரி அது ரெண்டுமே நடக்கும். அதை புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க தான் பெருந்தலைவர்களாக இருக்க முடியாது. பெருந்தலைவர் காமராஜரோ எம்ஜிஆரோ எல்லாமே தெரிஞ்சவங்க. யாராவது தப்பு பண்ணால் கூட கூப்பிட்டு வச்சு எப்போ இப்படி பண்ணாத, இப்படி பண்ணா இப்படி அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து செய்வாங்க. ஒரு விளக்கமே கேட்காம எதுவுமே செய்யாமல் பண்ணுறதுக்கு பேர் என்ன
என்ன நடந்தது? ஏன்னா இப்போ ஆ, நிறைய பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து உங்களை கேட்பாங்க, சார் புலி படத்துல என்ன நடந்துச்சுன்னு. நீங்க சில நேரங்கள்ல வந்து அதை தவிர்த்துட்டு நீங்க அது அப்ப நடந்துச்சு விட்டு போயிடுங்கன்னு சொல்றீங்க. புலிவாலை பிடிச்ச கதைன்னு ஒரு சொல்லுவாங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில உண்மையிலே நடந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா புலி படம் ரிலீஸ் ஆகி இவ்வளவு வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் விஜய் அவர்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி புலிவாலை விடவே முடியல. முதல்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி இவ்வளவு வருஷமா நீங்க கூட இருந்தீங்க, இருபத்தி ஏழு வருஷமா விஜய் அவர்களுடைய இதுவுக்கு நீங்க போராடி இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு படம் ஃபிளாப்புக்காக ஒருத்தர் அனுப்பிச்சிருவாங்களா?
சார்? உண்மை சார்.
எப்படி அனுப்பிச்சிருவாங்களா? இப்படி உங்ககிட்ட பேசவே இல்லையா, இல்ல வேண்டான்னு சொல்லிட்டாரா?
நான் அதாவது இல்லை, நான் அதான் சொல் இல்லை இப்போ கூட நீ கேட்டதுனால இந்த இதை உண்மையை சொல்கிறேன் சார்.
ம்.
ரிலீஸுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால், டூ டேஸ்க்கு முன்னால் அவர் வீட்டிலேயே கூப்பிட்டு வச்சு என்ன ரொம்ப சந்தோஷமாக தான் அவர் வரவேற்றார், பேசினார், செய்தார், தோசை சுட்டு தாராரு.
சரிங்க சார்.
சுற்றி ஒரு அஞ்சு கள்ள திருட்டு பசங்க சொல்கிறாங்க, அந்த திருட்டு பசங்க பார்த்துட்டு இருக்காங்க. பிடி செல்வகுமாருக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறாரு, அவருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு, படம் பண்ணுறாரு, ஏன் இடத்துக்கு ஏதாவது வர முடியாதுன்னு ஒரு குரூப் துடிக்க துடிக்க தான் சிலர் செய்வான். நல்ல மூளை உள்ளவங்க, நல்ல அட்வைசர் இருக்கவங்க என்ன செய்வாங்க, எது எது நடந்தாலும் சரி நல்லவங்களை விட்டு கொடுத்துட மாட்டாங்க. நான் விஜய் விட்டு கொடுத்தேனா என்னைக்காவது?
விட்டு கொடுத்துட்டீங்களே ஸ்டேஜ்லயே.
எப்போ கொடுத்தேன்
இப்ப இப்ப எப்ப கொடுத்தாலும் அது- நீங்க முதல்ல ஒரு கண்ணதாசன் பாட்டு சொன்ன மாதிரி நன்றி மறப்பது நன்றன்றுன்னு திருக்குறள்லயும் சொல்லியிருக்காங்கல்ல.
நான்? அவர் கூ எல்லாம் கரெக்டு சார். இப்போ என்ன தெருவில் விட்டுட்டீங்க, என்ன வந்து நடு ரோட்டில் விட்டுட்டீங்க.
நீ- ம்.
நான் ஏன் எனக்கு ஒரு குடும்பம் இருக்கோ இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
நான் வாழணுமா வாழ வேண்டாமா?
அதுக்கு அவர் என்ன பண்ணுவாரு?
உங்கள் அவர் பண்ணுவாருன்னா இல்லைங்க சார், நான் இருபத்தேழு வருடம் கூட்டு இருந்தவனுக்கு ஒரு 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 சான்ஸு கொடுக்க வேண்டாமா?
ம்.
என்ன சார் பிரச்சனை? புலி படத்துக்கு பிறகு ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடுக்கு பிறகு ஒரு படம் ஃப்ளாப் பண்ணி தெரிஞ்ச பிறகு என்ன கூப்பிட்டு ஏதாவது பேசணுமா பேச வேண்டாமா?
எப்படி என்ன நடந்துச்சு? எப்படி அந்த விலகல் நடந்துச்சு?
எனக்கு எப்படி தெரியும்? எது பேச்சே கிடையாது.
பேசவே இல்லை, அவர் தவிர்த்துட்டாரு உங்களை.
அதனால தான் சொல்கிறேன், ஒரு ஒரு கொலகாரன் ஒரு ஐம்பது கொலை பண்ணவனை கூட ஜட்ஜி வந்து ஏன்ப்பா கொலை பண்ணான்னு கேட்பாங்க.
ஆ.
உனக்கு என்னப்பா கஷ்டம் பிரச்சனைன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? எதனா சார் ஜனநாயக நம்மளுடைய நம்மளுடைய அரசியலமைப்பிலே அதான் சார் இருக்குது. ஒரு குற்றம் புரிந்தவனை கூட கூப்பிட்டு வச்சு கேட்பாங்க, என்னப்பா பிரச்சனை அப்படின்ட்டு. அப்போது நீங்கள் என்ன பிரச்சனை, அப்படி என்ன தலைபோற பிரச்சனை நடந்திருக்கும்? அவ்வளோ நாள் முந்தின நாள் வரை என்ன பாராட்டு தானே. இப்படி ஒரு பேன் இண்டியா படம் நான் எனக்கு ஃபஸ்ட் லைஃப்பில் சார் இவ்வளோ பிஸ்னஸ், பேன் இண்டியா படம் எல்லா லாங்குவேஜ்லையும் என் படம் ரிலீஸ் ஆகுது, ஐ ப்ரௌட் ஆஃப் you, இவ்வளோ பேசினவங்க ஒரே நாளையில் மாறக்கு என்ன காரணம்? அப்போ உங்களுக்குள்ள ஏதோ ஒரு சதி திட்டம் தீட்டிருக்கீங்க. ஏங்க நல்லவங்களையும் வல்லவங்களையும் நீங்கள் யார் எது பண்ணாலும் சரி, சூரியனை எந்த மேகம் வந்தாலும் அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்க நீங்க பேச முயற்சி பண்ணீங்களா அந்த டை- காலகட்டத்துல?
ஐயோ எத்தனை தடவை சந்திரசேகர் சார் முயற்சி சார், முதல்ல பார்க்கவே விட மாட்டாங்க சார்.
ஆ, என்ன சொல்லுவாங்க அவங்க சைடுல இருந்து?
என்ன பார்க்க விடக்கூடாது, மற்றவங்களை யார் வேணாலும் செய்யலாம்.
ஆ.
நான் தான் மற்றவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குற ஆள்.
ஆமா.
இப்போ என்னைய பார்க்காம விடாத அளவுக்கு ஒரு தடுப்பு பண்ணுறாங்கன்னா அவர் வேற ஒரு தவறான ரூட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டார். பொதுவாகவே வாழ்க்கையில் யார் துரோகம் பண்ணுறோம் யார் தப்பு பண்ணுவாங்கன்னே தெரியாது சார், கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
இப்போ விஜய் மாதிரி உள்ளவங்கெல்லாம் பெரிய அளவில் வந்து மக்கள் கூட மக்களாக பல சிக்கல்கள், பல தரப்பட்ட ஆட்களை பார்த்து பல பல சிக்கல்களை சந்தித்து வந்தவங்க கிடையாது. பல தொழில் அனுபவங்கள் எதுவுமே கிடையாது அவருக்கு வாழ்க்கையில். அதனால் அவர் யார் சொன்னால் எவன் நல்லவன் எவன் கெட்டவனே அவருக்கு தெரியாது. இப்போ கூட தெரியாது சார். செங்கோட்டையனை கொண்டு வச்சு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். செங்கோட்டையனை தியாக சுடரா இல்லை புத்தரா காந்தியடிகளா? அவர்
வேற யார் இப்ப இருக்க அரசியல்ல யாரு தியாக சுடர், பயங்கரமா இது பண்ணிருக்கு.
ஏங்க சொல்றதுக்கு வரல சார்.
ம்.
ஒதுக்கப்பட்டவங்களெல்லாம் நீங்கள் சேர்த்து எவன், அதாவது கொள்கை ரீதியாக நீங்கள் என்ன சொன்னீங்க, அது ஊழல் கட்சி. நீங்கள் அப்போ தான் ஊழல் கட்சியில் எவன் வந்தாலும் தானே சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன ஒரு மாற்றத்தை உருவாக்குறீங்க, என்ன புதுமையை உருவாக்கியிருக்கீங்க சார்? இந்த மாற்றம் உருவாக்கணும். ஒரு இளைஞர்களெல்லாம் நான் ஒன்று சேர்த்துருக்கேன், ஒரு விவசாய பெருங்குடியில் உள்ளவரை கூப்பிட்டுருக்கேன், ஒரு ஐஏஎஸ்காரங்களெல்லாம் நான் டிஸ்கஷன் பண்ணுறேன், ஒரு ஒரு திட்டம் போடுறதுக்குள்ள இவ்வளோ ஒரு ஒரு மீட்டிங் போட்டோம்னா இப்படி திட்டம் போடுறேன், அங்கே ஒரு உயிர் சேவை எத்தனை பேர் கட்சி நடத்துகிறாங்க, எத்தனை பேர் மீட்டிங் போடுறாங்க. இப்படியா சார் எப்போ பார்த்தாலும் சுடுகாட்டில் நடக்கிற மாதிரி, எப்போ பார்த்தாலும் இளவு வீடு மாதிரி அவன் சேர்த்துட்டான் இவன் சேர்த்துட்டான், அங்கே கேஸு, ஒரு பதட்டம், ஒரு கலவரம் இப்படியா நடக்குது.
ஆனா அந்த கலவரத்துக்கு பின்னாடி யாரோட தூண்டுதல் இருக்கு அப்படிலாம் சொல்றாங்களே.
எவனுக்கு தூண்டுதல்? யாருக்கு தூண்டுதல் சார்?
இவ்வளோ நாளா இப்ப இந்த பிரச்சனை நடந்துருக்கு. புலி வந்து இவ்வளவு வருஷம் ஆச்சு. இவ்வளோ நாள் இருந்த கோவத்தை இப்போ ஒரு குறிப்பிட்ட கட்சியில போயிட்டு செல்வகுமார் அவர்கள் இணையறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த வன்மம்லாம் வெளியில கொண்டு வராரோ.
வன்மம்
இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, உங்களுக்கு வந்து இப்போ விஜய் அவர்கள் சுத்தி இருக்கிறவங்க மேல ஒரு பெரிய பொறாமை. என்னடா இது, இத்தனை காலமா நான் வளர்த்து விட்ட அந்த பையன் இப்ப ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டான், ஆனா நான் அவன் கூட போய் நிக்க முடியலையே, யாரோ ஒருத்தன் அவன் கூட போய் நிக்கிறானேன்ற ஒரு ஒரு வன்மம், ஒரு பொறாமை உங்களுக்கு இருக்குன்ற மாதிரி தான் வெளியில பேசுறாங்க. இன்னொரு பக்கம் சொல்ல போனா இப்ப நீங்க அவர் கூட இருக்கும் போது அவரோட வாங்கிய சம்பளம் அதிகபட்சம் ஒரு இருபது கோடி முப்பது கோடி இருக்கட்டும். இப்ப அவர் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கோடி வாங்குறாருன்னா அப்ப இப்ப கூட இருந்தவங்க ஏதோ ஒரு இடத்துல அவரை கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க தானே அர்த்தம். அது ஒரு வகையில அவருக்கு ஆமால நான் ஒரு இருபது கோடி வாங்கிட்டு இருந்தேன், இப்ப இருநூறு கோடியில ஒருத்தன் போய் என்ன உட்கார வச்சிருக்கானா, அது அவர் யோசிக்கிறதும் ஏதோ ஒரு வகையில சரிதானே சார் படுது. யார் நம்மளை உயர்த்துறாங்களோ ஒரு ஆபீஸ் கட்டமைப்புலேயே அப்படித்தானே இருக்கும். எந்த ஒர்க்கர் நல்லா உயர்த்துறானோ அவனை தானே கூட வைப்பாங்க. ரொம்ப வருஷமா ஒருத்தர் இருந்துட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கூடயே இருங்க, ஒழுங்கா வேலை செய்யலைனாலும் நீங்க ரொம்ப வருஷமா இருந்த ஒரே காரணத்துக்காக யாரு கூட வச்சுப்பா?
சார். இருபத்தேழு ஆண்டுகள் உழைச்சிருக்கோம் நானும் அவங்க அப்பாவும். அவருடைய கட்டமைப்பு ஜீரோ பாயிண்டில் தான், அதுக்கு கீழே தான் இருந்தோம். மைனஸில் வந்து தகர டப்பா மூஞ்சி இல்லை அந்த மூஞ்சி இந்த மூஞ்சின்னு இருக்கும்போது ஆல்பத்தை தூக்கிட்டு தெரிஞ்ச ஆட்கள் நாங்கள்.
நிச்சயமா அதுல மாற்று கருத்தே இல்லை சார். ம் சார், நீங்க ஒன்பது பத்திரிகை நடத்திருக்கீங்க விஜய் அவர்களுக்கு உயர்த்தணுன்றதுக்காக, அதுவும் எங்களுக்கு தெரியும்.
எல்லாமே தெரியும் இல்லையா? அப்போ நாங்கள் ஒரு கட்டத்தில் உழைச்சி எல்லாத்தையும் அழகாக ஒரு மரத்தை வளர்த்து கரெக்டாக அழகாக வந்து மரத்தை அழகாக நல்ல நிழல் தருது, பழம் வருது, காய் காய்க்குது, எல்லாம் இருக்குது.
நிச்சயமா. ம்.
அதனுடைய அறுவடை பண்ணும்போது
அதை உங்களால சாப்பிட முடியலன்னு உங்களுக்கு ஒரு இது.
சாப்பிட முடியல சார். நாங்கள் சாப்பிடவே வேண்டாம்.
ஆ.
ஆனால் எங்களுக்கு கொடுக்குற ஒரு மரியாதைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ சந்திரசேகருக்கு ஒரு மரியாதை கொடுங்கன்னு தான் நானே கேட்குறேன்.
ம். ம். ஏன் மேடையில கட்டி பிடிக்கிறாங்களா?
இப்போ நான் இன்னைக்கு
அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணாதான் சார் இருக்காங்க.
அந்த இது அத்தனை நடிப்பு கோபால்
எப்படி சொல்ல முடியும்? அவங்க ஒரு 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 அவங்க அப்பாவே இது பண்றாரு, அங்க இருந்து மகன் ஓடி வருவாருன்னா அப்ப அவங்க அப்பாவும் சேர்ந்து நடிக்கிறாரா?
சார்.
நீங்க சொல்ற அதே எஸ்எஸ்சி சார் சேர்ந்து நடிக்கிறாரா? அதுக்கு உண்மை அது பதில் சொல்லுங்க.
அதாவது எஸ்ஏசி சார் வந்து தன் மகன் மகன் கிட்ட இருந்து எண்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு எண்பத்தி நாலு வயசுக்கு பிறகு இனி இன்னொரு மகனை அவர் அவர் இது பண்ண முடியாது, தத்தெடுக்கவும் முடியாது. அப்போ தனக்குடைய கடைசி காரியத்துக்கு கடைசி காலகட்டத்துக்கு அந்த ஒரே பையங்கனால அவர் வந்து தான் ஆகணும். அப்போ மகனை விட்டு கொடுக்க மாட்டார்.
எஸ்எஸ்சி சார் உங்ககிட்ட சொன்னாரா?
ஏன்டே சொல்கிறாரு, சொல்லியிருக்காரு,
ஆ சார், அடுத்த நேர்காணல கண்டிப்பா அவர்கிட்ட கேட்பேன். இது மாதிரி சொல்றாரு, உங்க மகன் உங்க மகன் மேல உங்களுக்கு பெரிய ஒரு பிரியம் இல்ல, ஏதோ ஒரு காலத்தின் கட்டாயத்துக்காக போய் நிக்கிறீங்களே.
கேளுங்க. பெரிய இல்லைன்னு சொல்லலை, நாங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்கிடுங்க சார்.
ஆ
அவருக்கும் அவருக்கும் அந்த அந்த உறவுகளில் ஒத்து போகலை.
சரி.
ஆனால் மகன் உறவை இவர் விட்டு கொடுக்கலைங்கிற மாதிரி சொல்கிறேன். மகன் தனக்கு வேணும் கடைசி வரை, அதுல அவர் ஸ்ட்ராங்காக இருக்கிறார்.
ம்.
மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. அவர் அப்படின்னா தான் எல்லாம் ஏதாவது ஒரு மீட்டிங்கில் அவர் ஏதாவது இப்போ பொதுக்குழுவிலையோ இல்லை செயற்குழுவிலையோ ஏதாவது கூட்டு கூட்டம் மீட்டிங் ஏதாவது அவங்கள கூப்பிட்றாங்களா அவரை?
நீ ஏதோ ஒரு மீட்டிங்கில் அவரை ஃபங்க்ஷன் டைமில் அங்கே போய் நிற்பார் சார். ஃபங்க்ஷன் டைமில் நிற்கிறவங்களை யாருமே பார்க்காம போவாரா? அது பார்ப்பாங்க. அது ஒரு ஒரு இது. அதனால் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பார்த்துக்கிடுவாங்க, கட்டி பிடிப்பாங்க. இதை வச்சு அவங்க ஒற்றுமையாக இருக்காங்க.
ஏன்னா அரசியல் வேற சினிமா வேற தான். ஒருவேளை எஸ்ஐசி சார் கூட நினைச்சிருக்கலாம், எனக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு, நான் ஏன் இப்ப அரசியல்ல நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கே என்னால போயிட்டு இருக்க முடியாது, என் மகன் வளர்றான், அவனை நான் தூரத்துல இருந்தே சந்தோஷமா என் வளர்ச்சியை பாக்குறேன், அப்படி இருந்துட்டு போலாமே. நிறைய தந்தைகள் அது செய்வாங்க சார், தப்பு இல்லையே சார்.
இல்லை சார், அதுதான் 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 சார் நான் சொல்கிறேன் சார். சார் வந்து அவருக்கு வந்து பையன் மட்டும்தான். இன்றைக்கி அவர் வேலை பார்க்க அவ்வளோ பையனுக்காக பண்ணுறதுக்கு ரெடி. ஆனால் அந்த சூழலில் அங்கே இருக்கவங்க கூடால அவங்க இவரை உள்ளே போகிறதுக்கு பல தடுப்பணைகளை பண்ணிட்டாங்க. அதுவும் ஒன்று ரெண்டு நாலு பேரும் கெட்டவனாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? இப்போ நான் ஏன் அவங்கள கெட்டவனு சொல்கிறேன்? நான் மற்றவங்க ஏன்னா எல்லாரும் எல்லா கட்சியும் தான் நான் தாக்கலாமே. இவங்க வந்து நாளைக்கு பெரிய பேரழிவாகிடும் அந்த நாட்டுக்கு. இளைஞர் சமுதாயத்தை இப்பவுமே இப்போ அதாவது இதை ஏன் முன்னால் சொல்லணும்னா ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், அவர் நல்லது செய்வார், நம்ம நல்ல வழி வழி நடத்தலான்னு நமக்கு ஒரு எண்ணங்கள் இருந்தது. ஆனால் இவங்களை திருத்தவே முடியாதுன்னு இப்போ தெரிஞ்சு போச்சு. எந்த காலத்துலையும் இனி திருத்த முடியாது. ஏன்னா ஒரு கரூர் சம்பவத்துக்கு பிறகு, அதாவது அதில் நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகு, ஒரு மதுரையில் ஒரு மூணு பேர் இறந்த பிறகும் இந்த கட்டமைப்பை சரி பண்ணி இது ஒரு இறப்பு ஏற்படுத்தாமல், ஒரு கலவரம் நடக்காமல், ஒரு சண்டை நடத்த உயிர்னா அவ்வளோ ஈஸியாக சார். உங்களுக்கு இலக்காரமா அது? அப்போ இவ்வளவு ஒரு இது இருந்தப்ப கூட ஒரு ஒழுக்க நெறியாக பண்ண முடியாமல், அது அவங்களுக்கு ஒரு ஒரு ஒழுங்கான ஒழுக்கத்தை போதிக்காமல், நீதி போதனையை சொல்லாமல், அவங்களுக்கு ஏதாவது சொல்லலாம் இல்லையா? இப்போ கூட நடந்துக்கு இப்படி பண்ணாதீங்கடா, ஒழுக்கம் முக்கியம் என்ன சொல்லி இது இது போதாது சார்.
சொல்லிட்டு தானே இருக்காரு சார், செய்தியில நிறைய நேரங்கள்ல சொல்லிட்டே இருப்பாரு. ஆ
நீங்கள் மாவட்டந்தோறும் அவர் போகணும். ஒரு கட்சின்னு வந்தாச்சு சார், மாவட்டந்தோறும் போய் எல்லா பேரூர், ஊராட்சி, ஒன்றியம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுலாம் பேசணும் சார்.
ஆ ம்
கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் பார்த்துருக்கேன் சார். என்ன ஒர்க் பண்ணுறாங்க தெரியுமா சார்? கட்டமைப்பு எப்படி வச்சிருக்காங்க தெரியுமா சார்? ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக அப்படியே போகுது சார். அப்படி நடத்தணி தான் நானும் நினச்சேன். நாங்கள்லாம் உள்ளே வந்தப்பறம் அப்படி நடத்தணி நினச்சோம். ஆனால் உள்ளுக்குள்ளே கூ கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எவன் அவன் இவனை இப்படி போடலாம், புசியானந்த ஆதவு எப்படி போடலாம், ஆதவ ஜான் ஆரோக்கியசாமியை போடலாமா, இவனை அவன் போடலாமா, இப்படி ஒரு கூட்டம் இருக்கும்போது நம்ம எவ்வளவுக்குள்ள இதை அறுவடை செய்துட்டு போகலாம்? ஏன்னா இவங்கெல்லாம் உழைச்சவங்களா விஜய்க்காக? நான் கேட்குறேன், விஜய்க்காக ரொம்ப க கஷ்டப்பட்டு தியாகம் பண்ணவங்களா? யார் சார் அதில் தியாகம் பண்ணவங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க? எங்கள் கூடால உழைத்தவர்களுக்கும் போஸ்டர் ஒட்டினவங்களுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுப்போம், அதிகாரத்தை கொடுப்போம், பதவியை கொடுப்போம். நாங்கள் யாரா அதில் அதில் இந்த லிஸ்ட்டில் யாராவது ஒருத்தனை சொல்லுங்க பார்ப்போம், உழைத்தவங்க ஒரு ஆளை சொல்லுங்க பார்ப்போம்.
இன்னும் அந்த ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு எவ்வளோ ரசிகர்கள், நான் சொல்றது அடிப்ப அடிமட்ட தொண்டரா இருந்து அவருடைய கட்சி ரசிகர் மன்ற தலைவராக இருந்த முதற்கொண்டு இப்போ வந்து விண்ணப்பத்தை வாங்கியிருக்காங்க.
ம்
அது இன்னும் தெரிய வரும்ல, யார் யார் அதுல நிக்க போறா, கேண்டிடேட் இது பண்ண போறான்னு.
இது இதுக்கு பேர் அசிங்கம் சார். நீங்கள் என்னெல்லாம் நடந்திருக்கு தெரியுமா? அதெல்லாம் அதெல்லாம் முழு முழுமையாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் கே சொல்ல மாட்டீங்க.
ம் இல்ல நீங்க சொல்லுங்க சார், நாங்க இது கேட்கணும்னு தான் ஆசைப்படுறோம் சார்.
நான் என்ன சொல்கிறேன்னா சார், சார் ஏமாத்து அரசியல் இன்னும் பண்ணாதீங்க. இது ஏமாத்து அரசியல். நீங்கள் உண்மையில செய்துட்டு இதனாலும் அதை நீங்கள் வந்து எது எப்படி வேணாலும் அறுவடை பண்ணுங்க. நல்லது செய்தால் அதுக்கு நல்லது தான் வந்து கிடைக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு ஆள் நூறு அப்ளிகேஷன் பாவம் வாங்குங்கிறீங்க. அதுக்கு பேர் என்ன? அவன் இயற்கையிலேயே ரசிகன் வந்து பெரிய வேலை பார்க்க மாட்டான். அவன் ஒரு சாதாரண ஆளாக இருப்பான், ஒரு மெக்கானிக்கலாக இருப்பான், ஒரு ஒரு ஆட்டோ ஓட்டுற ஆளாக இருப்பான், ஒரு ரிக்ஷா ஓட்டுறவனாக இருப்பான், ஒரு சாமானியன் இருப்பான், இல்லை படிக்கிற பையனாக இருப்பான், இல்லை படிச்சுட்டு வேலை இல்லாதவனாக இருப்பான். விஜய் ரசிகர்கள் அம்பானி வீட்டு பசங்களா? ஏற்கனவே ஒரு டிக்கெட் எடுக்கணும்னா டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு கொடுத்து டிக்கெட் எடுக்கிறது, அது இல்லாமல் பார்த்தா அவருக்கு போன பே பேனர் அடிக்கிறது, அது அடிக்கிறது, போஸ்டர் ஓட்டுறது, கும்பாபிஷேகம், அந்த பாலாபிஷேகம்.
எனக்கு எனக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இது எல்லாத்துக்குமே ஆரம்ப கட்ட தூண்டுதலா இருந்தது நீங்க தான்.
ஆமா, நான் இல்லைன்னு சொல்லலையே.
வில்லு அப்போ பாலாபிஷேகம் பண்ணும் போது நீங்க எதுவும் சொல்லலையா?
ஆமா,
புலி அப்போ பாலாபிஷேகம் பண்ணும்போது எங்க போயிருந்தீங்க?
இருக்கட்டும் சார். நான் அப்போ அவருடைய நடிகர், அவர் கூட.
அப்ப நீங்க கொண்டாடி இருந்தீங்களே, ஆஹா சூப்பர்ரா என் தலைவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க, பாலை ஊத்துங்க, தேனை ஊத்துங்கன்னு சொன்னீங்க.
ஆமா
இப்ப அதே பண்ணும்போது நீங்க ஏன் பண்ண? நான் என்ன சொல்றேன், உங்க கட்சி ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆச்சு.
சார்,
நீங்க ஆரம்பிச்ச உடனே இதெல்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா அப்பா சூப்பரா உங்களை பாராட்டி இருப்போம்.
சரி,
ஆனா இவ்வளவு நாள் விட்டுட்டு எலெக்ஷனுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி நீங்க ஆரம்பிச்சதுக்கு காரணம் என்ன காரணம்? அது ஒரு அரசியல் காரணம் தானே
நான் சொல்றேன் தம்பி. தம்பி புத்தருங்கிறவர் ஒரே நாளையில தான் மனசு மாறினார். அவ்வளோ பெரிய ராஜா, ராஜாதி ராஜன், இளவரசன் ஒரே நாளையில தான் ஒரு சாவை பார்த்தோன்னா மனசு மாறுறாரு. இப்போ நான் பார்க்குறேன், என் பிள்ளை அதில் செத்து கிடந்தா எப்படி இருக்கும்?
இந்த நாற்பத்தி ஒரு பேர் சாவு உங்க மனசை மாத்துச்சு.
மனசை மாத்துது சார். சார் மாறக்கூடாதா?
சரி சரி, இல்ல மாறலாம், தப்பே இல்லை சார்.
ஒரு ஒருத்தன் தப்பு நடக்க ஒரு அவ்வளோ நாளும் நல்லவன் போர்வையில் இருக்கான், வில்லன் கடைசி வரை வில்லனா இருக்கவன் கடைசி வரை அவனை அவன் வந்து அவனுடைய போலி முகத்திரை தெரியாது. தெரிஞ்ச பிறகு திரும்பவும் நம்ம அங்கேயே இருந்தோம்னா இவனால ஒண்ணு நடக்க என்ன பாரு, ஒரு செல்வங்கிறவன் நடு ரோட்டில் நிற்கிறான். அவன் கூட உதவியாளர் இருந்தவன் நேற்று கூட நான் ஐம்பதாயிரம் உதவி பண்ணிட்டேன் சார். தெரிஞ்ச பிறகு தெரிஞ்ச பிறகு இவன் யாருக்கும் பண்ண மாட்டாரு. அவங்க அப்பாவுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, அவங்க அப்பாவை கூட சேர்க்கல, கூட இருந்த யாருக்குமே ஜெயசீலன் ஒரு ஒரு மா மாநில தலைவர் சாகுறாரு, அவன் வீட்டுக்கு போக மாட்டேங்கிறாரு, இறந்து போனார் இல்லையா? உன் கூட இருந்தவங்க தானே சார். எல்லாமே வாட்ச் பண்ணிட்டு தான் சார் இருப்பாங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன கடைசி வரை செஞ்சோற்று கடன் தீர்க்கக்காக நம்ம அங்கெல்லாம் அவர் கூட இருந்து உழைக்கணும், நிறைய நல்லது பண்ணணும். நம்ம நம்ம இருந்து டிசிப்ளினாக தானே நடத்தணும்.
உங்களுக்கு ஆரம்ப காலத்து தோணலையா சார் இந்த கட்சியில சேரலாமே? நீங்க முயற்சி பண்ணீங்களா டிவிகேல சேரணும்னு சார்? ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியோ இல்ல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ? ஏன்னா நம்ம வளர்த்து விட்ட பையன் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நல்லா வரட்டும், முன்னேற்றமே, நம்மளும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணலாம். அவரை வந்து ஒரு நார்மலா ஜீரோல இருந்த விஜயை நான் வந்து ஐம்பதுல நிறுத்தி நிறுத்தி வச்சேன். இன்னைக்கு விஜய் நூறு அடிக்கு நான் உதவி செய்யறேன்னு நீங்க ஹெல்ப் பண்ணிருக்கலாமே, நீங்க அவரை கரெக்டான வழியில கொண்டு போயிருக்கலாமே.
திரும்ப திரும்ப அதே தான் கேட்குறீங்க சார் நீங்கள்.
இல்ல நீங்க அதுக்கு முயற்சி பண்ணீங்களான்னு கேட்கிறேன் சார் அரசியலுக்கு வரும்போது.
இல்லை, முதல்ல வந்து சார் யார் திறமசாலி, யார் பலசாலி, யார் உண்மையானவன், இந்த மூணு இருந்தனால தான் நீங்கள் கஷ்டப்படும் போது வளரக்கு நாங்கள் லிஃப்டாக இருந்தோம். ஒரு பெரிய பூவை உனக்காக படம் வரட்டும் செய்யட்டும், அப்போலாம் நீங்கள் எங்கே ஆல்பத்தை தூக்கிட்டு போக முடியுமா? நீங்கள் நாங்கள் தானே தூக்கிட்டு போனோம் சார். இப்போ நீங்கள் எந்த இடத்துலையாவது அதை சொல்லியிருக்கீங்களா? நான் உச்சத்துக்கு வந்துட்டேங்கிறீங்க. அப்போ இதெல்லாம் எங்களுக்கு வேதனையாக இருக்குமா இருக்காதா? நாங்கள்லாம் உழைக்கணும், உங்களை பற்றி நல்லது வள்ளல் பாரி வள்ளல் அந்த வள்ளல் இந்த வள்ளல் எல்லாம் நாங்கள் சொல்லி உங்களை புகழ்ந்து எல்லாம் நீங்கள் உச்சத்துக்கு வந்த பிறகு நான் உச்சத்துக்கு வந்துட்டேன், இவ்வளோ பணம் சம்பா சரி என்னைக்கா ஒரு நாள் யாரையா சந்திக்கணும், சரி அவங்க என்ன தப்பு பண்ணாலும் அவங்கள நம்ம மன்னிச்ச நாங்கள் மன்னிப்பு கேட்க கூட தயாராக இருக்கிறோம் அப்படிலாம் சொல்லியிருக்கேன் பேட்டியில். அப்போ நீங்கள் உலகமாக யாரையும் சந்திக்க முடியாத இடத்துக்கு அப்படி போயிட்டீங்க. நீங்கள் மட்டும் என்ன பெரிய இதுவா, சாதாரணமாக தானே வந்தீங்க. இப்போ நாங்கள் வேணும்னு போகல சார், சூழ்நிலையெல்லாம் பார்க்குறோம். இப்படிலாம் ஒரு மனுஷன் இப்படி மாறுவாரா? இப்போ மாறின எங்களை கேட்குறீங்க, மாறினது ஃபுல்லாக அவர் தான். ஒரு கட்டத்துக்கு பண்ண பிறகு அவரை கையில் பிடிக்க முடியல சார். என்ன என்ன தவறு நடந்திருக்கு, ஏதோ என்ன நடந்திருக்குன்னே தெரியல. ஒரு பெரிய ஒரு மாற்றம் நிகழ்வுது இல்லை, அப்படி நடந்திருக்கு, இப்படி கிடையாது அவர். அது யார் சொல்றதுன்னு கேட்கறது இல்லாமல் ஒன்று நடக்குது இல்லையா? பாருங்க, ஒரு ஆதவ அர்ஜுனா ஒரு தவறான வழியில வந்து அவர் என்ன, அவர் பெரிய ஆளா? அவரெல்லாம் அவருக்கு முக்கியத்துவம் கட்டி பிடிக்கிறார். ஏன்? அங்கே பணம் இருக்கு, தவறான வழியில வர பணம் இருக்கு, நியாயமான வழியில வர பணமா ஏதோ ஒண்ணுக்கு அப்படி நாஞ்சில் சம்பத் ஊர் பூரா ஜம்ப் பண்ணி போறவர், அவர் என்ன யோக்கியமானவரா? அவரை நீங்க கட்டி பிடிச்சி எனக்கு உங்க ரசிகங்கிறீங்க
சார். இப்ப இப்படியே ஒரு லிஸ்ட், இப்ப நீங்க எந்த ஒரு கட்சிக்கு ஆதரவா இருக்காங்களோ அந்த நாங்களும் ஒரு லிஸ்ட் எடுத்தா ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி ஒரு ஒரு கதை இருக்கும்ல சார்.
சார். நான் சொல்ற ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க சார்.
புரியுது.
இப்போ தான் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ம்
மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஆட்கள் நமக்கு தெரியும். நம்ம பொதுவோட அவர் நல்லவராக இருந்தால் நான் சொல்ல மாட்டேன் சார். நானும் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, நானும் ஒரு அட்வொகேட்டு, எனக்கு அப்படி தெரியும் சார். இந்த ஆட்களை வச்சு இவர் என்ன பண்ணுவாருங்கிறது அங்கே. நாஞ்சில் சம்பத்தை வச்சு என்ன பண்ணுவார்? செங்கோட்டையன் ஐம்பது ஆண்டுகளாக அவர் என்ன செய்திருக்காரு, அவரை வச்சு இவர் என்ன பண்ணுவார்? இப்போ அவர் ஓய்வு எடுக்க வந்திருக்காரு. ஏதாவது ஒரு பெரிய நடிகன் நினைச்சு நம்பி வந்திருக்காரு. அவர் போட்டுட்டு போக போறாருன்னு அவருக்கே தெரியாது. நான் எதுக்கு என்ன சொல்றேன்னா, ரசிகர்கள் கூட இன்னைக்கு தீவிரமாக சொல்றேன் சார். அதனால என்ன பயமும் எனக்கு கிடையாது. நான் அவர்கிட்ட அனுபவிச்சாச்சு, அவர் கூட இருந்த உண்மைதான், அவருக்கு நான் உண்மையாக இருந்ததும் உண்மைதான். ஆனால் இப்படி பேசுறான்னு எனக்கு இல்லை. இவர் கூடால போய் இந்த இப்போ ஒரு செல்வத்துக்கு நடந்ததான் நடக்கும். ஒரு ஏசி குமார் மாநில இணைச் செயலாளர் இருந்தவனுக்கு ஒரு ஒரு என்ன எந்த இடத்துல வேலை பார்க்குறான், ஒரு ஆஃபீஸ் பாய் கூட வேலை கிடைக்காம ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் போய் வேலை பார்க்குறான். இருபது ஆண்டுகள் உனக்காக உழைச்சவன். ஒரு ரவிராஜானி ஒருத்தன் இருபத்தாயிரம் ரூபா கடன் கிடைக்குமான்னு ஊர் ஊராக சுற்றிட்டு திரியிறான் பையன் கல்யாணத்துக்கு. உன் கூட இருந்தவங்களுடைய அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சார். நீ எம்ஜிஆர் கூட ஒப்பிடுறீங்க. எம்ஜிஆர் வந்து அவர் கூடல இருந்த ஒரு வேலை, அது இது சமையல்காரனுக்கு அம்மா மெஸ்ஸுன்னு ஒன்று வச்சு கொடுக்குறாரு சார். மூணு இடத்துல அதனுடைய கிளை இருக்குது. சந்தோஷமா இருக்குது சார். இப்போ இப்பவுமே இருக்குது. அதை பார்த்து சந்தோஷம் ஆனந்தப்படுறோம். கூட இருந்த ஒரு ஜேபிஆர்னு ஒருத்தர், அவருடைய மேக்கப் அது மாதிரி இந்த அடியாள் இப்போ செட்டில்மெண்ட் பண்ணணும் சார்.
எல்லாரையும் செட்டில் பண்ணி விட்டுறணும்னு சொல்றீங்க.
நீ தலைவனாக வரவன் கூட இருக்கவனே பார்க்கலான்னு நீ யாரை பார்ப்பான்னு கேட்குறேன். நீ கூட இருக்கவனே அவ்வளோ இருக்கையும் கேவலப்படுத்தி எவ ஏதாவது ஒரு பழியை போட்டு வெளியே எவனே அத்துப்படி துரோகிகளை கூடல வச்சுட்டு வெளியே வெளியே தள்ளிடுவீங்க. சரி, தப்பு பண்ணவனே மன்னிக்கிறதுன்னு எல்லா எல்லா மதங்களையும் சொல்லியிருக்கு. யாரோ தப்போ துரோகமோ பண்ணால் மன்னிக்கணும்னு ஒன்று இருக்கோ இல்லையா? தலைவனுக்கு பண்பே அதான் சார்.
சார் நான் என்ன கேட்கிறேன், இப்போ எல்லாரையுமே செட்டில் பண்ணி விடுறது ஒரு தனிநபரோட வேலை இல்லைல்ல. இப்போ pt selvakumar அவர்கள் வந்து ரொம்ப அடிப்ப அடிமட்ட நிலையில இருந்து ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் வராரு, ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் லைஃப் வராரு. இன்னைக்கு வடபழனி அவ்வளோ ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டில ஒரு நல்ல ஒரு பெரிய வீட்டை கட்டி இருக்காரு, ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்றாரு, அதுவும் அவ்வளோ கோடி கணக்குல இருக்க பணம் ப்ரொடியூஸ் பண்றாரு. எப்படி ஒண்ணுமே இல்லாதவர் இவ்வளோ கோடி ப்ரொடியூஸ் பண்ணாரு?
pt selvakumar கேட்குறீங்க, ஏன் மற்ற ஜெயசீலன் அது பண்ணல?
என் முன்னாடி நீங்க தானே இருக்கீங்க, உங்ககிட்ட தானே அது ஒரு பதில் கேட்கணும்.
நான் கேட்குறேன், அதான் தான் திருப்பி கே பதிலாக சொல்கிறேன்.
ம்
ஜெயசீலன் பண்ண முடிஞ்சதா?
ம்
முடியல. ரவிராஜாவால் பண்ண முடிஞ்சதா? இப்போ சொன்னவங்கள ஏசி குமாரால் பண்ண முடிஞ்சதா? அவங்க இருந்த அவங்க அவங்களுக்கு தங்குறதுக்கு கொடுத்த வீடு வந்து வாடகை இல்லாத ஒரு வீடை கொடுத்தது கூட பிடுங்கிட்டு கரண்ட் சாக்கு அதை கொடுத்து போலீஸை வச்சு ஆயர்கள்லாம் வச்சு கேவலப்படுத்தி அவங்கள வெளியே தள்ளுறாங்க. நான் இருந்தேன்னா இந்த சுய உழைப்பு இருக்குது சார். ஒன்பது பத்திரிக்கை அவருக்கு மட்டுமே நடத்திருக்கேன். பத்து பத்திரிக்கை தனியாக நடத்திக்கிட்டு இருக்கேன். படங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். படங்களுக்கெல்லாம் பிஆர்ஓ பண்ணியிருக்கேன். ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்கேன் சார். நான் உழை அது மட்டும் தான் உழைப்பு இல்லை. எனக்கு ஐநூறு உழைப்பு உழைக்கக்கூடிய மூளை. இன்னைக்கு நான் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன்? விஜய் உடல் இல்லை, இப்போ எப்படி வாழ்கிறேன்? நான் உழைக்கக்கூடியவன் சார். இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கக்கூடியவன். தேனீக்க தேனி நீ திருடலாம், உழைப்பை திருடலாம், ஆனால் தேனியை ஒன்றும் தேனியை ஒன்றும் பண்ண முடியாது. அது திரும்பவும் கூடு கட்டும். நீ தேனை திருடிட்டு போனால் கூட அது கூடு கட்டும். அதுதான் pt selvakumar. நீங்கள் சாதாரணமாக நினச்சிட்டீங்க என்ன, மற்றவங்க மாதிரி pt selvakumar நினச்சிட்டீங்க. இவர் எங்கே போய்க்கிடுவார், என்ன செய்கிடுவார், அனாதை நிற்பார், தெருவில் நிற்பார், படையப்பாவில் வர நீலாம்பரிமை வீட்டுக்குள்ள பூட்டிட்டு அழுதுட்டு இருப்பாரு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க.
ஆனா எலெக்ஷன் நேரத்துல ஒரு டக்குன்னு வருவார், நாங்க யாரும் எதிர்பார்க்கல.
யாரு அவருங்க இல்லாட்டா நான் எலெக்ஷன்ல நிற்பேன்.
ம்.
கலப்பை மக்களுக்கு நானே தானே தொடங்கியிருக்கேன்
ஆமா ஆமா உங்களுடைய நிறைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் நான் பார்த்திருக்கேன். உங்களோட இது ஃபாலோ பண்ணும்போது நீங்க நிறைய விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணி நான் பார்த்திருக்கேன். உங்களை குறைய சொல்லல, நிறைய பேருக்கு நீங்க கேட்காம உதவி செஞ்சிருக்கீங்க. இப்ப காலங்காலமா என்ன ஆகும், ஒரு ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்கும். ஒருத்தவங்க வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றவங்களா இருக்கும் போது ஏடிஎம்கேவை போட்டு அடிப்பாங்க, பிஜேபியை போட்டு அடிப்பாங்க. ஏன் உங்களுக்கு புதுசா தானே ஒரு கட்சி வந்திருக்கு, அவங்க வந்தா வந்துட்டு போட்டோம், தோத்துருவாங்க, அவங்களுக்கு ஏன் நீங்க அடிக்கிறீங்க?
சார். ஏடிஎம்கே கூட தப்பிச்சு அவங்க வந்து அந்த நாட்டுக்கு ஏதாவது ஏதோ ஒன்று அவங்களால வேணா ஊழல் பண்ணலாம் செய்யலாம் சார், ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க சார், ஒரு நிர்வாகம் பண்ணலாம், ஒரு அதிமுக கட்சி சார்.
சரி,
இவங்க வந்தால் இன்னைக்கே இந்த பசங்களுடைய வாழ்க்கை இப்படின்னா நடு
ஆனா உங்களுக்கு தோணுதா அவங்க வருவாங்கன்னு தோணுதா?
வரவே மாட்டாங்க. எங்க வர்றது?
அப்ப வராதவங்க மேல ஏன் இவ்வளவு ஒரு வரமாட்டாங்க வந்துடக்கூடாதுன்னு எனக்கு புரியல.
வந்துடக்கூடாது இல்லையா? தப்பிச்சு ஒரு உயிர் கூட
வருவாங்களா மாட்டாங்களா?
வர மாட்டாங்க.
ஆ, ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லையா?
அது எப்படி வருவாங்க? அவங்கள்ட்ட என்ன நிர்வாகம் இருக்கு? ஒரு சதவீதம் டெபாசிட் இழக்க போறாங்க சார். நீங்க பார்க்க தானே போறீங்க.
விஜய் அவரும் நிப்பாரு சார் ஏதாச்சும் ஒரு தொகுதியில், அவர் கூடவா?
விஜய் கூடலே நான் நிற்பேன் சார்.
ஆ,
விஜய் நின்னாருன்னா அவரை ஏற்று கூட நான் நிற்பேன் சார். ஏற்கனவே அரசியல் வேற, அந்த வாழ்க்கை வேற, நட்பு வேற, இது வேற. இப்போ அரசியல் களம் சார் இது.
சூப்பர்.
நான் என்னுடைய கட்சிக்காக, நான் சேர்ந்த கட்சிக்காக தான் நிற்பேன் சார். விஜய் எதிர்த்து நீங்கள் பேசுங்கன்னா பேசுவோம் சார். அதனால எனக்கு நான் பேசுறது இல்லைன்னா, நான் இப்போ எனக்கும் என் பிள்ளை இருக்குது, உங்களுக்கும் பிள்ளை இருக்குது, அவருக்கும் பிள்ளை இருக்குது.
பேசிட்டு தான் இருக்கீங்க ஆல்ரெடி, ஃபுல்லாவே அவரை எதிர்த்து மட்டும் தான் பேசிட்டு இருக்கீங்க.
நாளைய தலைமுறை வந்து இவனை நம்பி போய் அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை வந்து கேள்விக்குறி. என்ன பாருங்க, ஒரு அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண வச்சிருந்த பணம், அந்த பணத்தை எடுத்துட்டு கொண்டு வந்து நூறு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கியிருக்கேன், விருப்ப மனு. என்ன சார் நியாயம்? அவ ஒரு மனு வாங்கி அங்கே எலெக்ஷனில் நிற்க முடியாது. நீ வாங்கிட்டு வந்தால் தலைவர் சந்தோஷப்படுவார், அவர் சந்தோஷப்படுவார், ஃபோட்டோ எடுக்கலாம். இன்னும் இப்படியே இந்த முட்டாய் வாங்கி கொடுத்து ஏமாத்துற மாதிரி, குழந்தைகளை ஏமாத்துற மாதிரி ஏமாத்துறது எனக்கு கஷ்டமாக இருக்குது சார். நீங்கள் நேர்மை வகையில் போ போராடுங்க, விவசாயிகளுக்காக போராடி நல்ல அவங்களுக்கு நல்லது செய்யுங்க, கால்வாய்களை தூர்வாருங்க, குளங்களை சுத்தப்படுத்துங்க, இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புக்கு நல்ல முகாம்கள் போடுங்க, தன்னிறைவு பெற மாதிரி அவங்களுக்கு கல்விக்கு உதவுங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்லையா? அதை பண்ணுறதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துற அந்த மாநாட்டில் அவன் சேர்த்துட்டான், அதுக்கு கேஸு, இந்த கேஸு, விசாரணை, எப்போ பார்த்தாலும் ரசிகர்களுக்கு இதான் வேலை. ஒருத்தன் பார்த்த ஒரு பாவம் ஒரு ஆட்டோ விற்றுட்டு போயிருக்கான், ஆட்டோ விற்றுருக்கான். எப்படி மூணு மாநாட்டுக்கு போவேன், கடன் கந்து வட்டி கடன் வாங்கிட்டு வந்து ஆட்டோ பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த இந்த மறுபக்கத்தை பற்றி யாரும் பேசுகிறதே கிடையாது சார். நம்ம அந்த மறுபக்கத்தை பற்றி தான் பேசுகிறோம். நாளைய தலைமுறை இளைஞர்கள் அவங்க வந்து அவங்க வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடும். கண்டுக்காம போயிடுவார் சார். அவர் கூட இருக்கவங்களே கண்டுக்கல. படம் பண்ண ப்ரொடியூசர் யாரையாவது அவர் சந்திச்சிருக்காரு, நீங்கள் அதை ஏன் சந்திக்கணும்னு கேட்பீங்க. சந்திக்கணும் சார். எம்ஜிஆர் ஒருத்தன் தோல்வி அடைஞ்சோம்னா அவனை வீடு தேடி போய் கொண்டு நான் அடுத்த படம் பண்ணுறேன், கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம் சார். தோத்தவனை தான் சார் கை கொடுக்கணும், அவன் தான் சார் தலைவன். நீ தோத்து எப்படி போனால் ஒரு மிதி மிதிச்சு திரும்ப ஜாக்கிரதைகளை தள்ளிட்டு போறவனா தலைவன்? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க? சந்திச்சு பேசணும் சார், ஒரு ஆறுதல் சொல்லணும் சார். தேடி தோத்த ப்ரொடியூசர் யார் வந்தாலும் தேடி வந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிறேங்க கேட்கல, இனியாவது அவர் திருந்தட்டும் இதை பார்த்து.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Summer வந்தாச்சு, எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.